கிறிஸ்துவுக்குள் பிரியமான வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நூற்று ஐம்பத்தி எட்டாவது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலே ஜெபித்து நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, உம்முடைய பாதத்திலே உமக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். தேவன் அருளுகிற எல்லா நன்மைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் இந்த வேத வினாவிடை நிகழ்ச்சியிலே உம்முடைய கரம் எங்களோடு இருக்க கெஞ்சுகிறோம். ஆண்டவரே, இதன் மூலம் அநேக ஆவிக்குரிய பாடங்களை கற்றுக்கொள்வதற்கு எங்களுக்கு அனுகிரகம் பாராட்டும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளிலும் நாம் படிக்கப் போகிற வேத வினாவிடை பகுதியின் தலைப்பு வேதத்தில் உணர்வுகள். வேதத்தில் உணர்வுகள் என்ற தலைப்பின் கீழாக உணர்வுகள் சம்பந்தமான கேள்விகளை இந்த நாளிலே உங்கள் முன்பதாக வைக்கிறேன். இந்த நாள் கேள்விகள் அனைத்தும் பழமொழிகளாக இருக்கும். அதற்கு சரியான பதில்களை நீங்கள் கொடுக்க வேண்டும். ஓகே, முதலாவது கேள்வி சொல்லுவோமா? சிரிக்கலாம், ஆனா ஏளன சிரிப்பு ஏன்? சிரிக்கலாம், ஆனால் ஏளன சிரிப்பு ஏன்? சிரிப்பு என்பது நல்லது. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்று சொல்வார்கள். ஆனால் ஏளனமாக சிரிப்பது என்பது ஒரு தவறானது. சிரிக்கலாம், ஆனால் ஏளன சிரிப்பு ஏன்? வேதாகமத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தத்தை அவமதித்து ஏளனமாக சிரித்த ஒரு பெண்மணி இப்பொழுது நீங்கள் கண்டுபிடித்திருப்பீர்கள். வாக்குத்தத்தம் பெறப்பட்ட பொழுது அது ஏளனமாக சிரித்த ஒரு பெண்மணி யார் அவர்கள்? சாராள். தனக்கு குழந்தை பிறக்கும் என்று ஆண்டவர் அந்த சகோதரிக்கு வாக்குத்தத்தம் செய்த பொழுது ஏளனமா சிரிக்கிறாங்க. இவ்வளவு வயசாகி கர்ப்பம் செத்து போனவளுக்கு எப்படி குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது போல சிரித்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஓகே, முதலாவது கேள்விக்கான விடை சாராள். இரண்டாவது கேள்விக்கு செல்வோமா? பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்பார்கள், அதற்காக இப்படியா? பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்று சொல்வார்களே, அதற்காக இப்படியாங்க? இந்த பாழா போன பசி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி விட்டது.
வந்த பசி வாழ்க்கையில ஒரு பெரிய இழப்பை ஏற்படுத்தியது. சில நேரத்தில் சில உணர்வுகளை நம்ம அடக்க வேண்டும். இந்த பசி என்ற உணர்வை அடக்க முடியாமல் ஒரு பெரிய இழப்பை சந்தித்த ஒரு மனிதன். யார் இந்த மனிதன்? ஏசா. அந்த பயிற்றங்கூழுக்காக தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தையே விட்டு கொடுத்த இந்த மனிதன். விடை என்பது ஏசா. மூன்றாவது கேள்வி சொல்லுவோமா? தாகம் வந்த மனிதரிடத்தில் மோகம் வந்து அழித்து போட்டது. தாகம் வந்த மனிதனிடத்தில் மோகமும் வந்து அழித்து போட்டது. தாகம் தானே, பரவாயில்ல, தண்ணி குடிச்சுக்கலாம். ஆனால் மோகம் வந்து அழித்து போட்டது. மோசமான குணம் இல்லையா அந்த மோகம்? இந்த உணர்வை அடக்க வேண்டியது ஒவ்வொரு மனிதனுக்கும் உரிய ஒரு பண்பாடு. இந்த மனிதன் மோகத்தை அடக்க முடியவில்லை. தாகம் வந்த மனிதனிடத்தில் மோகமும் வந்து அழித்து போட்டது. ஆண்டவருக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மாமனிதன், ஒரு ரட்சிப்பின் அனுபவத்தை கொடுக்க வந்த ஒரு மனிதன். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த மனிதனிடத்துல மோகம்ங்கிற விஷயம் ஆண்டவருடைய திட்டத்தை சீர்குலைத்தது. தாகம் வந்த மனிதனிடத்தில் மோகம் வந்தும் அழித்து போட்டதே. அவருடைய வாழ்க்கையே அழிந்து போறதுக்கான காரணம் இந்த மோகத்துல தான். இந்த மோக குணத்தை கட்டுப்படுத்தினார்னு சொன்னால் அவர் வாழ்க்கையில ஒரு பெரிய காரியங்களை இன்னும் சாதிச்சிருப்பார். விடை என்பது சிம்சோன். சிம்சோன் ஒரு முறையில தாகம் அடைந்தார் என்பதை நம்ம அறிவோம். அதுபோல மோகம், பெண்கள் மீது மோகம், இதனால அவனுடைய வாழ்க்கை சரிந்து போனதாக நம் வேதாகமத்திலே நாம் படிக்கிறோம். ஓகே, இந்த நாளில் நான்காவது கேள்வி செல்வோம். பெத்த பாசம் ஒரு பக்கம், தனி மரமானேனே என்ற இன்னொரு பக்கம் அழுகை. பெத்த பாசம் ஒரு பக்கம், ஐயோ தனி மரம் ஆயிட்டேனே என்பதை நினைத்து இன்னொரு பக்கம் அழுகை. அழுகை, பயங்கரமான அழுகை. சில நேரத்தில் நம்ம பயங்கரமான சோதனைகள் நம்மை தாக்கும் பொழுது அழுவோம் இல்லையா? அன்னாள் ஆண்டவருடைய சமூகத்தில் அழுதத்தை பார்க்குறோம். வேதத்தில் நிறைய பேர் அழுதுருக்காங்க. இங்கே ஒரு தாயார் பெத்த பாசம் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தனி மரமாயிட்டாங்க, அழுகை. யார் இந்த அம்மா? கண்டுபிடிச்சிங்களா?
நாயின் ஊர் விதவை. இந்த நாயின் ஊர் விதவை தன்னுடைய மகனை இழந்த பொழுது அங்கே அழுதுகிட்டே போறாங்க. அவரை தூக்கிட்டு போகும்பொழுது அழுதுகிட்டே போறாங்க. அப்போ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, சரியே ஏம்மா அழுற அப்படின்னு சொல்லிட்டு பாடையை தொட்டு குணமாக்கின அனுபவத்தை நாம் வேதாகமத்தில் படிக்கிறோம். அப்படிதானே? அழுகை, அந்த அழுகையை ஆண்டவர் வந்து மாற்றினார். இந்த நாளின் ஐந்தாவது கேள்விக்கு நாம் செல்வோம். பாவம் பார்த்து வந்த கோபம் பாவம் காட்டும் கண்ணாடியை உடைத்தது. பாவம் பார்த்து வந்த கோபம் பாவம் காட்டும் கண்ணாடியை உடைத்து போட்டது. இந்த மனிதன் யார் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். இந்த பாவங்கள் நடக்கிறத பார்த்து கோபம் வந்துச்சு. அந்த கோபம்தான் பாவம் காட்டும் கண்ணாடியை உடைக்க காரணமாயிற்று. பாவம் பார்த்து வந்த கோபம் பாவம் காட்டும் கண்ணாடியை உடைத்து போட்டது. கண்டுபிடிங்க பார்க்கலாம். யார் இந்த மனிதன், எந்த சம்பவத்தை பற்றி இது சொல்லப்படுகிறது? வேதத்தில் உணர்வுகள். சில நேரத்தில் கோபத்தை நம்மால் அடக்க முடியுது, சில நேரத்தில் கோபத்தை நம்மால் அடக்க முடிவதில்லை. ஆனால் கோபத்தினுடைய விளைவை பற்றி வேதம் என்ன சொல்லுது? கோபம் நிஷ்டூரம் உள்ளது. அப்படிதானே? கோபம் ஒரு பொல்லாத குணம். நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதீர்கள் என்று வசனம் சொல்கிறது. கோபம் ஒரு மோசமான குணம். பாவம் பார்த்து வந்த கோபம் பாவம் காட்டும் கண்ணாடியை உடைத்து போட்டது. விடை என்பது மோசே. சீனாய் மலை மேலே தேவனுடைய பிரமாணங்களை வாங்குவதற்காக செல்கிறாரு. அவர் வருவதற்கு தாமதிக்கிற பொழுது ஜனங்கள் தங்களுடைய நகைகளை வைத்து பொன் கன்றுக்குட்டியை செய்து அதை வணங்க ஆரம்பித்தார்கள். வந்த மோசேக்கு கோபம் பயங்கரமா வந்துருச்சு. அப்படியே கற்பனையை போட்டு உடைச்சிட்டார். அதான் பாவத்தை பார்த்து வந்த கோபம் பாவம் காட்டு கண்ணாடி. பாவம் காட்டு கண்ணாடின்னு என்னது? தேவனுடைய பிரமாணம். அதுதான் நம்முடைய பாவத்தை சுட்டி காமிக்கிறது. பாவம் காட்டும் கண்ணாடியை உடைத்து போட்டது. விடை என்பது மோசே. இந்த நாளின் ஆறாவது கேள்வி சொல்லுவோமா? உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு என்பார் போல் மயக்கம் உயிரை பறித்த மயக்கம். உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு என்பார் போல் மயக்கம் உயிரை பறித்த மயக்கம். தூக்கம் என்ற உணர்வு சில நேரத்தில் அது வந்து அடிக்ஷன் போல. பெட்டை விட்டு எந்திரிக்கவே மாட்டாங்க சில பேர். தூங்கி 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 காலத்தை கழிப்பதை பார்த்துருக்குறோம். நல்லா தூங்கணும் தான், ஆனால் சதா காலம் தூங்கிட்டே இருக்கக்கூடாது. நீ தூக்கத்தை விரும்பினால் தரித்திரனாவா என்று வேதம் சொல்கிறது.
இங்க பார்க்கிறோம் இந்த கேள்வியில, உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு என்னுமா போல் மயக்கம், இம்மயக்கம் உயிரையே பறித்தது. உயிரையே பறித்தது. யாரு? அப்போஸ்தலர் நடவடிக்கையில படிக்கிறோம், ஒரு வாலிபன் மூன்றாம் மத்தையிலிருந்து விழுந்து போனான். பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறான், பவுல் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். அப்படியே சரிந்து விழுந்து மயங்கி விழுந்து இறந்து போனான் என்று வாசிக்கிறோம். மயக்கம், நித்திரை மயக்கம் அந்த வாலிபன். ஓகே, இந்த நாளின் கடைசி கேள்விக்கு நாம் வந்துவிட்டோம். அவமானப்படுத்தும் எண்ணம் கொள்ளாத நீதிமான். அவமானப்படுத்தும் எண்ணம் கொள்ளாத நீதிமான். இந்த அவமானங்கிற வார்த்தை பார்த்தீங்களா? கொஞ்சம் கெத்தா வாழ ஆரம்பிச்சிட்டா மற்றவங்களை நசுக்கி அவமானப்படுத்தணுங்கிறது நிறைய பேருடைய ஒரு கீழ்த்தரமான எண்ணம். அல்லது நம்முடைய தகுதி பக்கத்தில் யாரும் நிற்க முடியாது அப்படிங்கிறது போல அவமானப்படுத்துவாங்க மனிதர்கள், மற்றவங்களை அவமானப்படுத்துவாங்க. ஆனால் ஒன்றை நம்ம புரிந்து கொள்ளணும், நம்மக்கிட்ட இருக்கிற விஷயங்கள், நமக்கு தெரிந்த விஷயங்கள் அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அவங்களுக்கு தெரிந்த விஷயங்கள் நமக்கு தெரியாமல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணரணும். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஆண்டவர் ஒவ்வொரு விதமான தாளந்துகளை கொடுத்திருக்கிறார். அவமானப்படுத்த விரும்பாத ஒரு நீதிமான். சில நேரத்தில் நம்ம வந்து நான் நல்லவனா இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு நினப்புல மற்றவங்களை அவமானப்படுத்துகிற விஷயத்தை நிறைய பேர் செய்கிறத நம்ம பார்க்குறோம். அது நற்குணமே கிடையாது. இங்கே ஒரு மனிதனை பற்றி படிக்கிறோம், அவமானப்படுத்தும் எண்ணம் கொள்ளாத ஒரு நீதிமான். அவமானப்படுத்தும் எண்ணம் கொள்ளாத ஒரு நீதிமான். புதிய ஏற்பாட்டில் யோசேப்பு, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய தாயார் மரியாள், அவங்களுக்கு நியமிக்கப்பட்டிருந்த இந்த யோசேப்பு என்ன செய்தார் அப்படின்னு சொன்னா, அவங்க கர்ப்பம் தரித்திருக்கிறார்கள் என்று கேள்விப்படும் பொழுது ஆவினால தான் அவங்களுக்கு கர்ப்பம் தரித்தாருன்னு இவங்களுக்கு தெரியாது இல்லையா? அதனால ரகசியமாக அவங்களை அவமானப்படுத்தாமல் தள்ளி விடுவதற்கு நினைத்தார் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்படிதானே? அப்படி என்றால் அவமானப்படுத்தும் எண்ணம் கொள்ளாத ஒரு நீதிமான் யாருன்னா யோசேப்பு. நாம் எத்தனை பேர் அவமானப்படுத்துகிறோம்? அவங்களுடைய படிப்பை சொல்லி, அவங்களுடைய தகுதியை சொல்லி, அவங்களுடைய ஏழ்மையை சொல்லி, அவங்களுடைய திறமையை சொல்லி நம்ம சில நேரத்தில் அவமானப்படுத்துவோம். அப்படி அவமானப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் நம்ம அவமானப்படுத்தணும்னா என்றோ ஒரு நாள் நாம் அவமானப்பட வேண்டி இருக்கும். இதுதான் உண்மை. வேதத்தில் உணர்வுகள் என்ற தலைப்பின் கீழாக இந்த நாளிலே வேத வினாவிடை பகுதி நாம் படித்தோம். எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது கேள்வி பதில் என்பதோடு சேர்ந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடங்கள். கலந்து கொண்ட யாவருக்கும் நன்றி. தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.